ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ பார்த்தோன்னா சண்டே ஸ்பெஷல் எபிசோட்டை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போவாங்கன்னு பார்த்தா கடைசியில் சொறுசுறுப்பாகவே கொண்டு போயிட்டாங்க. ஆமாங்க, எப்படியாச்சும் நம்ம ரகுராமுக்கு இந்த சந்தர்ப்பத்திலேயாச்சும் மாயா பண்ண தியாகங்கள், கார்த்தியோட பொறுக்கித்தனம் எல்லா உண்மையும் தெரிய வரும்னு பார்த்தா கடைசியில் ஒன்று கூட தெரியாமலே போயிட்டு எப் எப்படியாச்சும் நம்ம மாயா ஜானகி இவங்க ரெண்டு பேரையும் ரகுராம் மன்னிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நம்ம தனாவே வந்து உண்மையை சொல்லணும். ஆனால் தனா வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க மாயா கிட்ட, நான் உண்மையை சொல்ல மாட்டேன் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஸோ இதனால நம்ம தனாவும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, மாயாவும் சொல்ல வாய்ப்பில்லை. முக்கியமாக கதிர் சொல்லவே மாட்டாங்க. நம்ம கதிர் மாயாவோ அவங்கள பற்றியே சொன்னால் அது வந்து த்ரில்லிங்காக இருக்காது. ஸோ கண்டிப்பாக நம்ம மாயா, கதிர், தனா மூணு பேரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஜானகியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஜானகிக்கு வந்து ரகுராமோட ரகுராம் வந்து கஷ்டப்படுறது பிடிக்காது. ஸோ அதனால கண்டிப்பாக ஜானகியும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அதையும் தாண்டி கார்த்தி வந்து ஒரு பொறுக்கிங்கிற உண்மை வந்து நம்ம அதிகாரி குருபரனுக்கு மட்டும்தான் தெரியும். சம்டைம் நம்ம குருபரன் வந்து ரகுராம் கிட்ட உண்மையை சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். கடைசியில் அவங்களாச்சும் சொல்லணும். இப்போ ஆரம்பத்தில் மாயாவை ஒரு சாதாரணமான பொண்ணாக தான் குருபரன் நினைச்சிருப்பாங்க. ஆனால் மாயா வந்து தன வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து குருபரனுக்கு இப்போ மாயா மேலே ஒரு நல்ல அக்கறை வந்திருக்கு. மாயா இந்த குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறையோடு இருக்காங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நம்ம ரகுராமுக்கு வந்து குருபரனால உண்மை தெரிஞ்சால் ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்த்திக் வந்து உயிரோடு இருக்கிற விஷயம் கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கேஸுக்கு ஒரு முடிவே கிடைக்கும். கதிருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, ஜானிக்கு எந்த பிரச்சனையும் வராது. மாயாவை கார்த்தியை வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க, அதான் மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்குது. கார்த்தியை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வலை தான் இருக்குது. கார்த்தியை போய் நம்ம மாயா கிட்ட மாட்டிக்கணும். அது எப்படின்னா, இப்போ கார்த்தியை வந்து வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க புவனேஸ்வரி. அதனால எப்படியும் கார்த்தி வீட்டில் தான் அடப்பட்டு கிடப்பாங்க. ஸோ எப்படியாச்சும் மாயா வந்து தேவி மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா நம்ம கார்த்திக்கை. இதனால தேவி மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது கார்த்திக்கு. எப்படியாச்சும் தேவியை வந்து கண்டக்ட் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம தேவி நம்பரை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து வேற ஒரு ஃபோன் வச்சு தேவிங்கிற பேரில் மாயாவை கண்டக்ட் பண்ணிடுவாங்க. இப்படின்னா கார்த்திக்ங்கன்னு இதை கேட்ட மாயாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். என்ன கார்த்திக்ன்னு சொல்கிறாங்க, வேறு யாராச்சும் கார்த்திக் பேரை சொல்லி நம்மக்கிட்ட விளையாடுறாங்களா அப்படின்னு மாயா வந்து சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தேவி மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ கார்த்திக் வந்து உண்மையை உளருவாங்க.
உடனே மாயாவே கேட்பாங்க, என்னங்க ஊர் முழுக்க நீங்கள் இல்லைன்னு பேசிட்டு இருக்காங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக்கும் சில பல காரணங்களாக காரணங்களால் நான் இல்லைன்னு பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, இப்போதைக்கு நான் உங்களை மீட் பண்ணவும் வரமாட்டேன் தேவி, உங்கள் நினைப்பாகவே இருந்துச்சா, அதான் நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா இல்லையான்னு கெஸ் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு உங்களுக்கு ஃபோன் போட்டேன் அப்படின்னு கார்த்தி உண்மைகளை சொல்லுவாங்க. ஸோ மாயா கண்டுபிடிச்சிருவாங்க, அட பாவிங்களா, அப்படின்னா நாங்கள் அடிச்ச அடியில் கார்த்திக்கும் ஒன்றும் ஆகையில, கார்த்தியை நாங்கள் தானே புதைச்சோம், அப்படி இருக்கும்போது எப்படி இவ உயிரோட வந்திருக்க சாத்தியமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கார்த்தி புவனேஸ்வரி எல்லாரும் சேர்ந்திருந்து போட்ட நாடகம் தான் இது அப்படின்னு மாயா வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ எப்படியோ கையோட கையை களவுமா ஆதாரபூர்வத்தோட கார்த்தியை வந்து பிடிக்கிறதுக்காக மாயா வந்து முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு உங்களை பார்க்கணும், உங்களை பார்த்து அழணும்னு நம்ம மாயா வந்து நடிக்கி எப்படியும் மசக்கினாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கார்த்தி நம்ம புவனேஸ்வரிக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியில் போய் தேவியை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ மறுபடியும் தேவி நம்ம மாயாவுக்காக ஹெல்ப் பண்ண வருவாங்க, ஒரிஜினல் தேவி. அப்போது கார்த்தியும் தேவியும் பேசிட்டு இருக்கும் போதே மாயா வந்து மறந்து நின்று வீடியோ எடுத்து உடனே குருபரன் கிட்ட காமிச்சாங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இதை வச்சு நல்லபடியாக வந்து உண்மைகளெல்லாம் வெளிவந்துடும், எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் என்ன, ரகுராம் வந்து செமையாக கொந்தளிச்சு புவனேஸ்வரி இங்கால பசுபதி ரெண்டு பேருக்கும் வந்து சாட்டை எடுத்து வெளுவெளுன்னு வெளுக்க போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக ரெண்டு உண்மைகள் வெளி வெளிவர வேண்டி இருக்கு. ஒன்று கார்த்திக் உயிரோடு இருக்கிற உண்மை, இன்னொன்று நம்ம மாயா வந்து ரொம்ப நல்லவங்கன்னு கூடிய சீக்கிரம் ரகுராமே புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தோம்னா நம்ம கதிர் தனா ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. அதாவது தனா வந்து கதிர்கிட்ட தன்னோட காதலை வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தனாவுக்கு தான் கதிர் பற்றிய உண்மைகள் எல்லாம் தெரியாதுதான் இப்போ வரைக்கும் கார்த்திக் புவனேஸ்வரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம தனாவுக்கு வந்து கதிரை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயத்த மாயாவே டிரெக்டாக புவனேஸ்வரி கிட்ட சொல்லுவாங்க. நீ நினைக்கலாம் எப்படியோ கதிரை வந்து தனா கிட்ட இருந்து பிரிக்கலான்னு. ஆனால் இப்போ தனாவும் கதிரும் புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. தனாவும் எல்லா உண்மைகளையும் புரிஞ்சு கதிரை ஏற்றுக்கொண்டுட்டா, இனி உன்னால பிரிக்க முடியாது அப்படின்னு மாயா வந்து நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து சவால் விடுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சா கார்த்தி வந்து நாம எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மேலும் மேலும் வந்து திட்டம் போடுவாங்க அந்த இடத்துல புவனேஸ்வரி.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா குருபரனும் இந்த கேஸை வந்து நல்லா ஆழமாக தோண்டி கண்டிப்பாக கார்த்திக் உயிரோடு இருக்கிறத வந்து மாயா உதவி மூலமாக கண்டுபிடிக்கணும். ஸோ எப்படியாச்சும் நம்ம ரகுராமுக்கு உண்மை தெரிய வேணும். அதுவும் குருபரனே சொல்லணும் கார்த்திக் வந்து ஒரு பொறுக்கின்னு. இதனால ரகுராம் புரிஞ்சுப்பாங்க, ஆஹா அதனால தான் மாயா இப்படி ஒரு முடிவெடுத்து இந்த கதிரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னுட்டு டிவோர்ஸ் பற்றியே இனி பேசாமல் இருப்பாங்க ரகுராம். ஸோ ஆனால் நம்ம தனாவோட ரகசிய வீடியோ மட்டும் தெரிஞ்சால் ரகுராம் தாங்கவே மாட்டாங்க. ஆனால் கார்த்தி ஒரு பல பொன் பெண் பொண்ணுங்களோட வந்து பழகிருக்காங்க இல்லையா, அந்த உண்மை மட்டும் தெரிஞ்சாலே காணும், ஈஸியாக மாயாவை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க ரகுராம். அதே மாதிரி ஜானகி இதனால தான் மாயாவுக்கும் ஆதரவாக நின்னா அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகியை வந்து நல்லபடியாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இது எல்லாமே நடக்கணும்னா ஒன்று நம்ம குருபரன் கையில் இருக்குது, எப்படியாச்சும் உண்மையை ரகுராம் கிட்ட சொல்லணும். ரெண்டாவது வந்து நம்ம மாயா கையில் இருக்குது, ஜானகி கதிர் இவங்க ரெண்டு பேரையும் கார்த்திக் வழக்கிலிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு. ஸோ ஈஸியாக வந்து எப்படியோ நம்ம தனா கதிர் ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ தன்னோட வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுவும் நம்ம ரகுராமுக்கு தெரியாமலேயே. இதனால் பத்மா பார்வதி செம்ம டென்ஷன் ஆகுவாங்க. இப்போது நம்ம சீனுவும் மணியும் தான் வெளி வேலை விஷயமா வந்து வெளியூர் போனதாக வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போது வெளியூர்லேருந்து வந்திருக்கிறது நம்ம மணி மட்டும்தான். ஸோ நம்ம ஹீரோ சீனு எங்கே போனாங்க? சீனுவுக்கு பதிலாக வேறு ஒரு ஹீரோ வர போகிறாங்களா? அட்லீ அட்லீஸ்ட் அவங்களையாச்சும் கொண்டு வரலாம். ஆனால் இப்போ வரைக்கும் மாயாவோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அவங்களோட திருமண வாழ்க்கையும் வந்து இன்னும் நிறைவு பெறாமல் தான் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம மாயாவுக்கு ஜோடியாக ஒரு நல்ல ஹீரோவும் வரணும். சீனு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆனால் இப்போது சீனு வந்து வர்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஏன்னா சீனு வந்து சீரியலை விட்டு விலகிட்டாங்கங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ புது ஹீரோவாச்சும் கொண்டு வாங்கப்பா, எப்படியாச்சும் நம்ம ஹீரோ சீனு வரணும். அதே மாதிரி நம்ம அதிகாரி குருபரன் மூலமாக கார்த்தியோட பொறுக்கித்தனம் நம்ம ரகுராமுக்கு தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.